ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம அநேக காரியங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவரே, அடுத்த ஸ்டெப் வைக்கவே முடியாதபடிக்கு என் குடும்பத்தை ஏதோ ஒரு காரியம் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, என் பிள்ளைகளை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு கீழ்ப்படிதல் இல்லாத நிலைமையில என் பிள்ளைங்க காணப்படுறாங்க, என் கணவன் எடுத்த காரியத்திலெல்லாம் ஒரு லாபம் இல்லாதபடிக்கு அவர்கள் கைடிச்சிற பிரயாசங்கள் ஒன்றுமே எங்கள் கையில் நிற்க மாட்டேக்கி, இப்படி கடன் பிரச்சனைகள் ஏராளமாய் அதனால நான் கட்டப்பட்டிருக்கிறேன், வியாதினால நான் கட்டப்பட்டு இருக்கிறேன், இப்படி ஏதோ ஒரு விதத்துல நாம் கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம், பாவத்திலே கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம், இதனால கண்களின் இச்சைகளினால் கட்டப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு அருமையான காரியத்தை சொல்லுகிறார். உன் குடும்பத்திலே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற கட்டுகளை தேவன் அவிழ்த்து விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை அப்படியே நீங்கள் உட்கொள்ளும் போது தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 116:16. கர்த்தாவே, நான் உமது அடியேன், நான் உமது அடியாளின் புத்திரனும் உமது ஊழியக்காரனுமாய் இருக்கிறேன், என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர். இங்கே பார்க்குறோம், என் கட்டுகளை அவிழ்த்து விட்டீர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த காரியத்தில் நீ கட்டப்பட்டு இருக்கிறாயோ அந்த கட்டுகளை தேவன் இந்த நாளிலே அவிழ்த்து விட போகிறார். உன் குடும்பம் கட்டப்பட்டு இருக்கிறதா? ஆசீர்வாதம் இல்லாத நிலைமையில் கட்டப்பட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி அவர் கடந்து வந்து விட்டார். அந்த ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற அந்த கட்டுகளை தேவன் கட்டவிழ்த்து விடுகிறார். உன்னுடைய கைடிச்சிற பிரயாசத்துல ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு நீ கடனோடு கூட கட்டப்பட்டு இருக்கிறாயா? இன்றைக்கு அந்த கடனுங்கிற கட்டுகளிலிருந்து உனக்கு விடுதலை தேவன் கொடுக்க போகிறார். இந்த நாளிலே நான் எவ்வளவுதான் நான் முயற்சி செய்தாலும் என் சரீரத்துல ஒரு புது பலனே இல்லைன்னு சொல்லி நொறுங்கி போய் உட்கார்ந்து இருக்கிறாயா? வீண் செலவுகளுடைய குடும்பத்துல கடந்து வந்து கொண்டிருக்கிறதே, என்ன செய்வது என்று சொல்லி எனக்கு தெரியலன்னு சொல்லுகிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, உன் கட்டை அவுத்துட்டேம்மா, ஸ்திரியே நீ பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டாய் என்று சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு எந்த காரியத்தில் நீ கட்டப்பட்டு இருக்கிறாயோ அந்த கட்டுகள் இந்த நாளிலே கட்டவிழ்க்கப்பட போகிறது. இந்த கட்டுகளை தேவன் அவிழ்க்கும்படியாக உன் குடும்பத்திற்காய் கடந்து வந்திருக்கிறார். உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள், படிப்புக்கு விரோதமான காரியங்கள், பிள்ளைகளுடைய செழிப்புக்கு விரோதமான காரியங்கள், இந்த நாளில் எந்தெந்த விதத்திலே உங்களுடைய பிள்ளைகள் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ, உங்களுடைய குடும்பம் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறதோ, எல்லாவித கட்டுகளையும் தேவன் அவிழ்த்து விட்டபடியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன் பயப்படுறீங்க?
ஏன் கலங்குறீங்க? ஏன்னா அதனாலதான் அங்க பார்க்கிறோம், நான் உம்முடைய அடியே, நான் உம்முடைய ஊழியக்காரனா இருக்கிறேன், நீர் தான் என் கட்டுகளை என்ன செஞ்சீங்க, அவிழ்த்து விட்டீங்க, நீங்க தான் அவிழ்த்து விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்தவித காரியத்துல நீ கட்டப்பட்டிருந்தாலும், பாவத்தில் கட்டப்பட்டு இருந்தாலும், இந்த நாட்கள சாபத்தில் கட்டப்பட்டு இருந்தாலும், வியாதினால் கட்டப்பட்ட சூழ்நிலை நீ காணப்பட்டாலும், கடன் என்கிற சூழ்நிலை கட்டப்பட்டவர்களாய் நீ காணப்பட்டாலும், எல்லா கட்டுகளையும் அவிழ்க்கும்படியாய் தேவன் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, இதோ உங்களுடைய கட்டுகள் இன்றைக்கு அவிழ்க்கப்படுகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்தில் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அந்த கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர் ஆண்டவரே. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய கட்டுகளை அவிழ்க்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் இப்போது நீர் கடந்து செல்லுவீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடாரத்திற்குள்ளாய் இப்போது உம்முடைய பிரசன்னத்தின் ஆளுகை இறங்கி ஆண்டவரே அவர்களுடைய கட்டுகளை கட்டவிழ்க்கும்படியாக ஜெபிக்கிற ஏசப்பா. அபிஷேகத்தினால நுகங்கள் முறியும் என்று சொல்லி பார்க்கிறோமே, இன்றைக்கு அந்த அபிஷேகம் ஆண்டவரே ஒவ்வொரு குடாரத்துக்களாய் பாய்ந்து செல்லுவதாக, அவர்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் ஆண்டவரே இந்த நாட்கள் கட்டவிழ்க்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் கூட தகப்பனே, பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே, தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல இவர்கள் விருத்தி அடையத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம் இந்த நாள் இவருடைய குடும்பத்துக்களை கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்க நாம மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.